அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து வேதி வினை கூறு விகித அடிப்படையிலான கணக்கீடுகள் பேஜ் நம்பர் பதினாறு பதினேழுல ஒரு அஞ்சு ப்ராப்ளம்ஸை ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. இதில் அஞ்சாவது ப்ராப்ளத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மெக்னீசியம் கார்பனேட்டில் அடங்கியுள்ள தனிமங்களின் சதவீத இயைபினை கண்டறிக. தொண்ணூறு பர்சன்ட் தூய்மையான ஒரு கிலோகிராம் மெக்னீசியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் போது உருவாகும் கார்பன் டை ஆக்சைடின் நிறையை கிலோகிராமில் கணக்கிடுக. ஆக்சுவலாக இந்த ப்ராப்ளம்ல ரெண்டு கொஷின்ஸ் இருக்கு. ஒன்று வந்து மெக்னீசியம் கார்பனேட்ல இருக்கிற தனிமங்களோட சதவீத இயைபை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இன்னொன்று தொண்ணூறு பர்சன்ட் தூய்மையான ஒரு கிலோ மெக்னீசியம் கார்பனேட்டை சூடுபடுத்தினா வெப்பப்படுத்தினா கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ உருவாகும் அப்படிங்கிறத கிலோகிராமில் சொல்ல சொல்கிறாங்க. ஸோ தனித்தனியாக ரெண்டு ப்ராப்ளம். முதல்ல ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்களோ அதை சால்வ் பண்ணலாம். மெக்னீசியம் கார்பனேட்டில் யார் யார் இருக்கிறா, எந்தெந்த தனிமம் இருக்குது அப்படின்னா நமக்கு அதோட ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மெக்னீசியம் கார்பனேட்டோட ஃபார்முலா M G C O three. அப்போ இதில் யார் யார் இருக்கிறான்னா மெக்னீசியம் இருக்குது, கார்பன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. இந்த மூணு பேரோட சதவீத இயைபை கேட்குறாங்க. அப்போ மொத்தமாக மெக்னீசியம் கார்பனேட்டோட மோலார் நிறைய நம்ம கண்டுபிடிச்சிடணும். மெக்னீசியம் கார்பனேட்டோட மோலார் நிறைய கண்டுபிடிக்க போகிறோம். மெக்னீசியம் வந்து அணு நிறை இருபத்தி நாலு, கார்பன் ஒரு கார்பனுக்கு பன்னெண்டு, மூணு ஆக்சிஜன் இருக்குது. அப்போ மூணு இன்ட்டு ஆக்சிஜன், ஒரு ஆக்சிஜனுக்கு பதினாறு, மூணு பதினாறு நாற்பத்தி எட்டு. அப்படியே கூட்டுங்க. எட்டு ரெண்டு பத்து, பதினாலு மீதி ஒன்று, நாலு ரெண்டு ஆறு, ஒன்று ஏழு ஒன்று எட்டு. அப்போ எண்பது கிராம் பர் மோல். இதுதான் மெக்னீசியத்தோட மோலார் நிறை, சாரி மெக்னீசியம் கார்பனேட்டோட மோலார் நிறை. மெக்னீசியம் கார்பனேட்டில் மெக்னீசியம் இருக்குது, கார்பன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. இப்போ மெக்னீசியம் கார்பனேட்டோட மோலார் நிறை பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு கிராம் பர் மோல். மெக்னீசியத்தோட அணுநிறை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, கார்பனுக்கு பன்னெண்டு, ஆக்சிஜனுக்கு பதினாறு. அப்போ நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா எண்பத்தி நாலு கிராம் மெக்னீசியம் கார்பனேட்டில் இருபத்தி நாலு கிராம் மெக்னீசியம் இருக்குது, பன்னெண்டு கிராம் கார்பன் இருக்குது, பதினாறு கிராம் ஆக்சிஜன் இருக்குது.
மெக்னீசியம் கார்பன் ஆக்சிஜன்னு சொல்லாமல் மெக்னீசியம் கார்பனேட்டில் அடங்கியுள்ள தனிமங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க மூணு பேர் தான். அப்போ நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும்? மெக்னீசியத்தோட மெக்னீசியத்தின் சதவீத இயைபு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு சதவீதம் அப்படின்னு சொல்கிறப்ப நூறால் பெருக்கிடணும். அப்போ எண்பத்தி நாலு கிராம் மெக்னீசியத்தில் சாரி மெக்னீசியம் கார்பனேட்டில் இருபத்தி நாலு கிராம் மெக்னீசியம் இருக்குது, கரெக்டா? அப்போ நம்ம என்ன கன்சிடர் பண்ணணும்? நூறு கிராம் மெக்னீசியம் கார்பனேட்டில் எவ்வளோ இருக்குது அதானே, அப்போ தானே அது வந்து சதவீதத்துக்கு மாறும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எழுதணுன்னே அவசியம் கிடையாது. நீங்கள் எண்பத்தி நாலு கிராம் இருபத்தி நாலு கிராம் பை எண்பத்தி நாலு கிராம் இன்ட்டு நூறு கிராம் அப்படின்னு எழுதினாலே போதும், சரியா? இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். கிராம் கிராம் கேன்சல் ஆகிடும். Magnesium carbonate magnesium carbonate cancel ஆகிடும். இந்த நூறு அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டு வந்து இங்கே பன்னெண்டு தடவை போகும், இங்கே ரெண்டு வந்து நாற்பத்தி ரெண்டு தடவை போகும். மறுபடியும் ஆறு போகும் இல்லையா, ஆறு ரெண்டு, இங்கே வந்து ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ டூ பை செவன் என்ன வரும்? போகாது, இருபது. இப்போ ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஆறு அறுபது, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, மீதி நாலு நாற்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, கரெக்டா? இப்போ முப்பத்தஞ்சு போட்டுடுறேன், மீதி அஞ்சு ஐம்பது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, கரெக்டா? சரி, அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ this is equal to என்ன இருக்குது? இங்கே வந்து இதை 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 ரெண்டுத்தையும் வகுத்தா ரெண்டு பை ஏழு வகுத்தா ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு ஐம்பத்தி அஞ்சு ஏழு இன்ட்டு நூறு கிராம், நூறு கிராம். இப்போ நூறால் பெருக்கிறப்ப இந்த புள்ளி ரெண்டு டிஜிட்க்கு பின்னாடி வந்துடும். அப்போ இருபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு கிராம். அப்போது இதோட நிறை எவ்வளோ? ஏன்னா நம்ம வந்து மெக்னீசியம் கார்பனேட்டோட நிறை நூறு கிராம்னு வச்சுருக்கோம். அப்போ சதவீதம் சதவீத இயைபு அப்படியே நீங்கள் பர்சன்டேஜாக மாற்றிட வேண்டியது தான். இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு ஏழு சதவீதம். மெக்னீசியம் மாதிரி கார்பனுக்கும் நம்ம சதவீத இயைபு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ மெக்னீசியம் கார்பனேட்டோட நிறைய கீழே போட்டுடணும், எண்பத்தி நாலு கிராம் பை கார்பனோட நிறை பன்னெண்டு கிராம். அப்படியே அவங்களோட அணு நிறைய கிராமில் சொல்லிடணும், இன்ட்டு நூறு கிராம். இப்போ கிராம் கிராம் கேன்சல் ஆகிடும். இது ஆக்சுவலாக இதுவும் மெக்னீசியம் கார்பனேட், இதுவும் மெக்னீசியம் கார்பனேட். எண்பத்தி நாலு கிராமில் பன்னெண்டு கிராம் கார்பன் இருக்குன்னா நூறு கிராமில் எவ்வளோ இருக்கும்? அவ்வளோதான் அதுக்கான மீனிங். இப்போ இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணுறோம். எப்படி கேன்சல் பண்ணலாம்?
பன்னெண்டு வந்து ஆறு போகுமா? ஆறு ரெண்டு பன்னெண்டு. இதில் ஆறு ஒன்று ஆறு இருபத்தி நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு. இப்போ ரெண்டு வந்து ஏழு தடவை போகும். அப்போ ஒன் பை செவன் இருக்குது. இப்போ ஏழு ஒன்றை டிவைட் பண்ணணும். ஒன்றை வந்து ஏழால் டிவைட் பண்ணணும், போகாது. ஜீரோ புள்ளி பத்து ஒரு தடவை ஏழு, மீதி மூணு முப்பது, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு இருபது, ஏழு ரெண்டு பதினாலு, மிச்சம் ஆறு அறுபது, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, மிச்சம் நாலு நாற்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஸோ இப்படி இது போதும். இப்போ இது என்னவா மாற்றிடலாம்? ஜீரோ புள்ளி ஒன்று நாலு ரெண்டு, எட்டுக்கு பின்னாடி அஞ்சு இருக்கிறதுனால ஒன்பது இன்ட்டு நூறு கிராம். இப்போ இதால் பெருக்கிறப்ப ரெண்டு டிஜிட் இந்த பாயிண்ட் பின்னாடி வரும். பதினாலு புள்ளி இருபத்தி ஒன்பது கிராம். அப்போது கார்பனோட நிறை வந்து பதினாலு புள்ளி இருபத்தொம்போது கிராம் இருக்குது. பட் சதவீத இயைபு அப்படின்னு சொல்கிறப்ப இது என்ன பண்ணிடணும், நம்ம அப்படியே பர்சன்டேஜில் சொல்லணும். பதினாலு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம். அடுத்தது ஆக்சிஜனின் சதவீத இயைபு. இது பார்த்திங்கன்னா ஆக்சிஜனோட நிறை எவ்வளோ இங்கே இருக்குது? சிஓ த்ரீ ஓ த்ரீ. அப்போ நாற்பத்தெட்டு கிராம் ஆக்சிஜன் இருக்குது பை எண்பத்தி நாலு கிராம் கால்சியம் கார்பனேட் இன்ட்டு நூறு கிராம். ஸோ இது calcium carbonate, sorry magnesium carbonate, இது மெக்னீசியம் கார்பனேட், இது ஆக்சிஜன். ரைட்டா? ஓகே. இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணுறோம். இப்போ எண்பத்தி நாலையும் நாற்பத்தி எட்டையும் கேன்சல் பண்ணுறோம். ரெண்டு போது இருபத்தி நாலு, இதில் ரெண்டு போது நாற்பத்தி ரெண்டு, இதில் ஆறு போகும் ஆறு நாலு இருபத்தி நாலு, இதில் ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. இப்போ ஃபோர் பை செவன். இப்போது நாலை உள்ளே போட்டு செவனை வெளியில் போடுங்க, போகாது. ஜீரோ பாயிண்ட் நாற்பது, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மிச்சம் அம் அஞ்சு, இப்போ ஐம்பது. கரெக்டா? ஏழு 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 நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒன்று. இப்போ ஏழோன் ஏழு, மிச்சம் மூணு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வருது? ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு ஒன்று நாலு இன்ட்டு நூறு கிராம். மெக்னீசியம் கார்பனேட்டில் கேன்சல் ஆகிடும். என்ன இருக்கும் இங்கே? ஆக்சிஜன். இப்போ இதை பெருக்கிறப்ப புள்ளி வந்து ரெண்டு டிஜிட் தள்ளி வந்துடும். So this is equal to ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு கிராம் ஆக்சிஜன்.
ஆனால் இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? சதவீத இயைபு கண்டுபிடிக்கிறோம். அதனால் this is equal to ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ். இந்த கொஷினில் இருக்கிற செகண்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு பர்சன்ட் தூய்மையுள்ள ஒரு கிலோகிராம் மெக்னீசியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்துகிறப்ப உருவாகிற கார்பன் டை ஆக்சைடோட நிறை கேட்குறாங்க. இப்போது மெக்னீசியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தினா என்னாகும்? அப்படியே இதுலேருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியில் போயிடும், மிச்சம் எம்ஜிஓ கிடைக்கும். கார்பன் டை ஆக்சைடு வெளியில் போயிடும். இப்போ கொஷினில் இதை ரெண்டு பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. மெக்னீசியம் கார்பனேட் வந்து தொண்ணூறு பர்சன்ட் ஒரு கேஜி, அப்போது அதை வெப்பப்படுத்துகிறப்ப கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இந்த ஈக்குவேஷன் படி எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு உருவாகுதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்குறப்ப முதல்ல ஆஸ் பர் the equation, சமன்பாட்டின் படி, அப்புறம் வினாவின் படி. இப்போ சமன்பாட்டின் படி பார்க்கணும்னா இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்கணும். பேலன்ஸ்டாக இருக்கா? இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இங்கே ஒரு மோல் இருக்குது, இங்கே ஒரு மோல் இருக்குது, இங்கே ஒரு மோல் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம மெக்னீசியம் கார்பனேட் கார்பன் டை ஆக்சைடை மட்டும் பார்க்குறோம், ரைட்டா? மெக்னீசியம் கார்பனேட்டு கார்பன் டை ஆக்சைடு மட்டும் எடுத்துக்கிறோம், ஏன்னா இதான் கொஷினில் இருக்குது. இப்போது இந்த ஈக்குவேஷன் என்ன சொல்லுது? மெக்னீசியம் கார்பனேட்டோட ஒரு மோலை வெப்பப்படுத்துகிறப்ப ஒரு மோல் கார்பன் டை ஆக்சைடு தான் கிடைக்கும்னு சொல்லுது. பட் கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்க? கிலோகிராம் நிறையில சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மோலோட நிறைய ஒரு மோலை நம்ம நிறைய மாற்ற போகிறோம். இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம் இதுக்கு இதுக்கான மோலார் நிறை எண்பத்தி நாலு கிராம் பர் மோல். ஸோ அப்படியே எண்பத்தி நாலு கிராம்னு போடுறோம். இப்போ கார்பன் டை ஆக்சைடு ஒரு கார்பன் டை ஆக்சைடில் ஒரு கார்பனுக்கு பன்னெண்டு, ரெண்டு ஆக்சிஜனுக்கு பதினாறு, ரெண்டு முப்பத்தி ரெண்டு, மொத்தம் நாற்பத்தி நாலு. ஸோ இதை வந்து நீங்கள் கிராமில் மாற்றணும்னா இது நாற்பத்தி நாலு கிராம். அப்போ இந்த கொஷின், இந்த சமன்பாடு என்ன சொல்லுதுன்னா, எண்பத்தி நாலு கிராம் மெக்னீசியம் கார்பனேட் நாற்பத்தி நாலு கிராம் கார்பன் டை ஆக்சைடை கொடுக்கும்னு சொல்லுது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் மெக்னீசியம் கார்பனேட் எடுத்துக்கிறோம். இதோட தூய்மை தன்மை சொல்லணும்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மை உடையது, கரெக்டாக? ஏன்னா நம்ம மெக்னீசியம் கார்பனேட் மட்டும்தானே எடுத்துக்கிறோம். தூய்மையான மெக்னீசியம் கார்பனேட் அப்படின்னு தான் அர்த்தம். காரணம் அது மெக்னீசியம், கார்பன், ஆக்சிஜன் இவங்களோட அணு நிறைகளை மட்டும்தான் நம்ம கூட்டியிருக்கோம். அப்போ எண்பத்தி நாலு கிராம் வருது. அப்போ எண்பத்தி நாலு கிராம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மெக்னீசியம் கார்பனேட் தான் இருக்குது. இப்போ கொஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மெக்னீசியம் கார்பனேட்டோட தூய்மைத்தன்மை தொண்ணூறு பர்சன்ட், ரைட்டா? மெக்னீசியம் கார்பனேட் எவ்வளவு? ஒரு கிலோகிராம். இப்போ ஒரு கிலோகிராம் ஒரு கேஜின்னு சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம அதை வந்து இங்கே கிராம்னு இருக்கிறதுனால கிராமில் மாற்றிப்போம். எவ்வளோ வரும்? ஆயிரம் கிராம், கரெக்டாக? அப்போ எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடை கொடுக்கும்? அவ்வளவுதான்.
இது மாதிரி கால்குலேட் பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே என்ன சொல்வேன்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும்னு சொல்வேன். இப்போ இது எவ்வளோன்னு வேணும், இது எக்ஸ்ன்னு வச்சுப்போம். இப்போ இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணிப்போம். Is equal to இதுவும் இதுவும். அப்போது பாருங்கள், எக்ஸு இன்ட்டு நூறு சதவீதம், இதையும் இதையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். சரியா? நூறு சதவீதம் இன்ட்டு எண்பத்தி நாலு கிராம் is equal to தொண்ணூறு பர்சன்ட் இன்ட்டு ஆயிரம் கிராம் இன்ட்டு நாற்பத்தி நாலு கிராம். கரெக்டா? இப்போ எக்ஸுன்றது யாரு? கார்பன் டை ஆக்சைடோட நிறை. அப்போ எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் கீழே எடுத்துகிட்டு போயிடலாமா? ஸோ மேலே வந்து தொண்ணூறு பர்சன்ட் இன்ட்டு ஆயிரம் கிராம் இன்ட்டு நாற்பத்தி நாலு கிராம் இருக்குது பை. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கீழே வருவாங்க. நூறு பர்சன்ட் இன்ட்டு எண்பத்தி நாலு கிராம். அப்போ பர்சன்ட் பர்சன்ட் கேன்சல் ஆகிடுமா? நூறு வந்து ஆயிரத்தில் பத்து தடவை போகுமா? இப்போ நாற்பத்தி நாலையும் எண்பத்தி நாலையும், இப்போ நாற்பத்தி நாலு வந்து டூ ரெண்டில் இருபத்தி ரெண்டு தடவை போகும், இது நாற்பத்தி ரெண்டு தடவை போகும். அப்புறம் இந்த இருபத்தி ரெண்டில் ரெண்டு பதினோரு தடவை போகும், நாற்பத்தி ரெண்டில் இருபத்தோரு தடவை போகும். சரியா? இங்கே மூணு வந்து முப்பது தடவை போகும், இங்கே மூணு வந்து ஏழு தடவை போகும். ஸோ கீழே ஏழு மட்டும்தான் இருக்குது, மேலே முப்பது இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பத்து இருக்குது. முப்பது இன்ட்டு பதினொன்று முதல்ல போட்டுருவோம். முப்பது முப்பது முந்நூற்றி முப்பது. இந்த முந்நூற்றி முப்பதை ஏழால் வகுத்துருவோம். சரியா? ஏழு நாலு இருபத்தி எட்டு, மீதி வந்து அஞ்சு ஐம்பது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒன்று. கரெக்டா? இப்போ போகாது. புள்ளி பத்து, ஏழில் பத்தில் ஏழு ஒரு தடவை போகும், ஏழு, மீதி மூணு, ஏழு நாலு இருபத்தி எட்டு. அப்போ அதுக்காக இருபத்தி எட்டு போட்டுறோம், மீதி ரெண்டு. சரியா? இருபது, ஏழு வந்து ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ இவ்வளோ தான் போகும். நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு ரெண்டு வருது. கரெக்டா? இன்ட்டு இங்கே ஒரு பத்து இருக்குது. அப்போ இதை பத்தால் பெருக்கிறப்ப புள்ளி வந்து ஒரு தசமஸ்தானம் பின்னாடி போயிடும். நாலு ஏழு ஒன்று புள்ளி நாலு, அந்த ரெண்டை விட்டுடலாம், நாலு, இவ்வளவு தான் வரும். இப்போ யூனிட் என்னன்னு பாருங்கள்.
இப்போ இந்த கிராமும் இந்த கிராமும் கேன்சல் ஆகிடும், மிச்சம் ஒரு கிராம் இருக்கும். அப்போது நானூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி நாலு கிராம் கார்பன் டை ஆக்சைடு இங்கே உருவாகுது. ஆனால் கொஷினில் என்ன கேட்குறாங்க? உருவாகும் கார்பன் டை ஆக்சைடின் நிறை கிலோகிராமில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதை கிலோகிராமாக மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இதை ஆயிரத்தால் வகுக்கணும். அப்போ ஆயிரத்தால் வகுக்கிறப்ப இது என்ன ஆகிடும்? கிலோகிராம் ஆகிடும். அப்போது இந்த புள்ளி மூணு டிஜிட் முன்னாடி போயிடும். இப்போ ஜீரோ புள்ளி நாலு ஏழு ஒன்று கிலோகிராம் கார்பன் டை ஆக்சைடு, இதுதான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவே நல்லா கூட டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி வேறு ஒரு வீடியோ கூட நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். Thank you.